அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம் அம்மா பஅத். புகழும் புகழ்ச்சியும் அகிலத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய அந்த ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கு உரித்தாகட்டும். அவனின் அன்பும் அருளும் எம்பெருமானார் சர்தாரே ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னலாரின் மீதும், அவர்களுடைய வாழ்க்கை வழிமுறைகளை சற்றும் தவறாமல் பின்பற்றி வாழ்ந்து மறைந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஐன்கள், தபஉ தாபிஐன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், வலிமார்கள், இறைநேச செல்வர்கள், குறிப்பாக நம் மீதும் நமது குடும்பத்தார்களின் மீதும் அல்லாஹ்வினுடைய அன்பும் அருளும் என்றென்றும் குன்றாமல் நின்று நிலட்டுமாக. ஆமீன். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த புனித மிக்க ரபியுல் அவ்வலுடைய மாதத்திலே நாயகத்தினுடைய பிறப்பிற்கு முன்னாலிருந்து அவர்களுடைய இறப்பு வரையிலும் அல்லாஹு ஜல்லஷானுஹு தஆலா நமது மாணவர்களின் மூலியமாக இந்த சமூகத்திற்கு எத்தி வைக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தஆலா தந்துள்ளான். இந்த நல்ல ஒரு சந்தர்ப்பத்திலே எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு கோமான் நபியின் குடும்ப பாரம்பரியம். அன்பார்ந்தவர்களே, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இரண்டு தலைமுறைகளுக்கு மேலிருந்து நாம் பார்ப்போம். நாயகத்தினுடைய பாட்டனாருடைய பெயர் ஹாஷிம் இப்னு அப்துல் மனாஃப். இவர்களுடைய பெயரோடு இணைத்துதான் ஹாஷிமி குடும்பம் என்று நாயகத்தினுடைய குடும்பம் அழைக்கப்பட்டது. ஆக ஹாஷிமி இவர்களை குறித்தும் இவர்களுக்கு கீழ் உள்ளவர்களை குறித்தும் நாம் சுருக்கமாக பார்த்து விடலாம். ஆக அன்பார்ந்தவர்களே, அந்த காலகட்டத்தில் அப்துல் தார் மற்றும் அப்துல் மனாஃபினுடைய கோத்திரம் தங்களுக்கு மத்தியிலே சிறந்த பொறுப்புகளை பிரிச்சுக்கிட்டாங்க. அப்துல் மனாஃபினுடைய கோத்திரம் ஹாஜிகளுக்கு உணவளிப்பதும் அவர்களுக்கு தண்ணீர் கொடுப்பதும் அப்துல் மனாஃபினுடைய மகனாராகிய ஹாஷிம் அவங்க எடுத்துக்கொண்டாங்க. இவங்க எப்படிப்பட்டவங்கன்னா மக்களுக்கு மத்தியிலே மிகவும் மதிப்பிற்குரியவர்களாகவும் அந்தஸ்து மிக்கவர்களாகவும் இருக்கிறாங்க ஹாஷிம் இவங்க. அப்ப முதல் முதலில் இந்த ஹாஜிகளுக்கு இந்த சரீத் என்கின்ற திக்கடி, சரீதுனா திக்கடி, இந்த திக்கடி என்கின்ற உணவை அவங்க தான் கொடுத்திருக்கிறாங்க. முதல் முதல்ல அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. இந்த திக்கடியை உருவாக்குவதற்காக அந்த திக்கடியை பிச்சு போட்டதின் காரணமாகத்தான் இவங்களுக்கு ஹாஷிம்ங்கிற பேர் வந்துச்சு. அதற்கு முன்னாடி வரைக்கும் இவர்களுடைய பெயர் அம்ருன்னு தான் இருந்துச்சு. இந்த திக்கடியை பிச்சு போட்டதின் காரணமாக மக்கள் எல்லாமே இவங்களை ஹாஷிம் என்று அழைக்கப்பட்டாங்க. அது மட்டும் இல்லாம குறைஷிகளுக்கு கோடை காலத்திலும் குளிர்காலத்திலும் இரண்டு பயணம் என்கின்ற அந்த வழிமுறையை இந்த ஹாஷிம் இவங்க தான் கற்றுக் கொடுத்திருக்கிறாங்க. அதற்கு பிறகு ஒரு முறை அந்த ஷாம் தேசத்திற்கு பயணத்திற்காக சென்று கொண்டு இருக்கின்றார்கள் ஹாஷிம் அவங்க. அப்போ குறுக்க நடுவில் மதினா வருது. அந்த காலத்துலலாம் நீண்ட காலமாகுமே பயணம் செல்லு, ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு போறதுக்கு. அப்போ மதினா வருது. மதினாவிலே தங்குகிறார்கள். அங்கே தங்கி கொண்டு இருக்கும் பொழுது அம்ர் என்பவரினுடைய மகளாராகிய சல்மா அம்மையார் அவர்களை திருமணம் முடிக்கிறாங்க ஹாஷிம் அவங்க. அப்போ திருமணம் முடிச்சு கொஞ்ச நாள் மதினாவிலே இருக்கிறாங்க. பிறகு சல்மா அம்மையார் அவங்கள தனது தந்தையோடு விட்டுட்டு அவங்க திரும்ப ஷாம் தேசத்திற்கு புறப்படுகிறார்கள் ஹாஷிம் அவங்க. அப்போ சல்மா அம்மையாரினுடைய வயிற்றுல அப்துல் முத்தலிஃப் கருவுற்று இருக்கிறார்கள். அப்போ இவங்க ஹாஷிம் அவங்க ச ஷாம் தேசத்திற்கு புறப்பட்டு சென்று கொண்டு இருக்கின்ற அந்த நிலையில பலஸ்தீனிலே காசா என்கின்ற இடத்திலே அவர்கள் வஃபாத்தாகி விடுகிறார்கள் ஹாஷிம் அவங்க, நாயகத்தினுடைய பாட்டனார் அவர்கள். அப்போ சல்மா அம்மையார் மதினாவில் இருக்குகின்ற சல்மா அம்மையாருக்கு சரியாக கிபி நானூத்தி தொண்ணூத்தி ஏழாம் வருடம் நம்ம அப்துல் முத்தலிஃப் அவர்கள் நாயகத்தினுடைய தாத்தா அவங்க பிறக்கிறார்கள், இவ்வுலகிலே தோன்றுகிறார்கள். தோன்றி அந்த குழந்தையினுடைய தலையிலே வெள்ளை நிற முடி இருந்ததின் காரணமாக அவங்க ஷெய்பாங்கிற பெயர் வைக்கிறாங்க. வெள்ளை முடிக்கு ஷெய்பான்னு சொல்லுவாங்க. ஷெய்பா என்கின்ற பெயரை அவர்களுக்கு சூட்டுகிறார்கள். அப்போ மதினாவிலே தனது தாயோடு தனது தாத்தாவோடு ஷெய்பா அவங்க வளர்ந்து கொண்டு இருக்குகின்றார்கள். மக்காவிலே ஹாஷிமினுடைய அந்த குடும்பத்தார்களுக்கு ஷெய்பா என்கின்ற ஒரு மகன், ஹாஷிமுக்கு ஒரு மகன் இருக்குகின்றான் என்று அவர்களுக்கு தெரியாது. ஷெய்பாவை தவிர ஹாஷிம் அவர்களுக்கு மக்காவிலே மூன்று மகன்களும் ஐந்து பெண் பிள்ளைகளும் இருக்கிறாங்க. ஹாஷிம் அவர்களுக்கு மூன்று மகன்களும் ஐந்து பெண் பிள்ளைகளும் இருந்தாங்க. அவர்களுடைய பொறுப்பு எல்லாம் ஹாஷிம் அவர்களுடைய சகோதரரான முத்தலிஃப் இப்னு அப்துல்லா அவர்களுடைய கைக்கு போகுது. முத்தலிஃப் இப்னு அப்துல்லா அவர்களும் சாதாரண ஆள் இல்லை. அந்த காலகட்டத்தில் மக்களுக்கு மத்தியிலே ஹாஷிமை விட மிகவும் மிகவும் மதிப்பிற்குரியவர்களாக இருக்கிறாங்க. அதுவும் இல்லாமல் குறைஷிகள் எல்லாம் அவர்களுக்கு பெயர் வைத்தாங்க, ஃபையாத் என்கின்ற பெயர், வாரி வாரி வழங்கும் வள்ளல் என்பதாக சொல்லுவாங்களாம் முத்தலிஃப் இப்னு மனாஃப் அவர்கள். அப்போ இப்படி சிறிது காலம் போய்கிட்டு இருக்கு. அப்போ மதினாவில் ஹாஷிமினுடைய மகனார் ஷெய்பா இருக்கிறாங்கிற ஒரு விஷயம் வந்து முத்தலிஃப் இப்னு அப்துல் மனாஃப் அவர்களுக்கு தெரியப்படுகிறது. உடனே அவங்க மதினாவுக்கு போறாங்க. ஷெய்பா அவர்களை தேடி கண்டுபிடிக்கிறாங்க. கண்டுபிடிச்சு தன்னுடைய தன்னுடைய சகோதரனுடைய மகனை கட்டி அணைத்து கொண்டு அழுகிறார்கள். அழுது என்னோடு வந்திருப்பா அப்படின்னு சொல்றாங்க. இருந்தாலும் ஷெய்பா அவங்க என்னுடைய தாயினுடைய அனுமதி இல்லாமல் வர முடியாதுன்னு சொல்லிடுறாங்க. தாயின் இடத்துல போய் கேட்குறாங்க. முத்தலிஃப் இப்னு அப்துல் மனாஃப் அவர்கள் போய் கேட்குறாங்க, என்னோட அனுப்பி வச்சிருங்க, நான் ஹாஷிமினுடைய அந்த சொத்து பத்துகளை இவர்களுக்கு பிரித்து தரணும் என்பதாக சொல்றாங்க. சல்மா அம்மையாரும் அனுப்பி வைத்து விடுகிறார்கள். யாரை? ஷெய்பாவை அனுப்பி வைத்து விடுகிறார்கள். ஷெய்பாவை ஒட்டகத்தில் ஏற்றி கொண்டு மக்காவுக்கு போறாங்க முத்தலிஃப் இப்னு மனாஃப். அப்போ மக்காவாசிகள் எல்லாம் அந்த ஷெய்பா அவர்களை அப்துல் முத்தலிஃப், அதாவது ஷெய்பா ஷெய்பா அவர்களை பார்த்து அப்துல் மனா அப்துல் முத்தலிஃப் என்பதாக சொல்றாங்க. யாரு? அப்துல் முத்தலிஃப், முத்தலிஃபினுடைய அடிமை ஷெய்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்துல் முத்தலிஃப் என்பதாக ஷெய்பா அவர்களை சொல்லுகிறார்கள் மக்காவாசிகள். இந்த முதல் முதலிலே வைத்த இந்த பெயரோடு அவர்கள் மக்காவிலே பிரபலியம் ஆகுகிறார்கள். வாலிபம் வரையிலும் முத்தலிஃப் இப்னு அப்துல் மனாஃப் அவர்களுடைய தங்குகிறார்கள்.
பிறகு முத்தலிஃப் இப்னு அப்துல் மனாஃப் அவர்கள் யெமன் தேசத்திலே ரதுமான் என்கின்ற இடத்திலே அவர்கள் மரணித்து விடுகிறார்கள். அதற்கு பிறகு அவர்களுடைய பொறுப்பெல்லாம் அப்துல் முத்தலிஃப் அவர்களுக்கு, நாயகத்தினுடைய தாத்தா அவர்களுக்கு வந்துடுது. அவர்கள் பொறுப்பை தனது முன்னோர்கள் முன்னோர்களை விட மிகவும் சிறப்புக்குரியவர்களாக பார்க்கறாங்க. தன்னுடைய முன்னோர்கள் அடைந்திடாத அந்தஸ்தை அவர்கள் அடைகிறார்கள் அப்துல் முத்தலிஃப் அவர்கள். இப்படி நல்லா போய்கிட்டு இருந்த இந்த நிலையில நௌஃபல் இப்னு மனாஃப்னு ஒருத்தர் வராரு. யாரு? ஹாஷிமினுடைய சகோதரர். ஹாஷிமினுடைய சகோதரர் நௌஃபல் இப்னு மனாஃப் அவர்கள் வந்து அப்துல் முத்தலிஃபினுடைய அந்த பொறுப்புகளையும் உடைமைகளையும் பிடுங்கிறார். அப்போ இப்படி இருக்குகின்ற நிலையில குறைஷிகள் இடத்துல போய் அப்துல் முத்தலிஃப் உதவி கேட்கிறாரு. குறைஷிகள் சொல்லிடுறாங்க, உங்களுடைய தந்தையினுடைய சகோதரருக்கும் உங்களுக்கும் மத்தியில சண்டை, இதுல நாங்க எப்படி நுழையிறது அப்படின்னு சொல்லிட்டு குறைஷிகள் சொல்லிடுறாங்க. உடனே தனது தாய் மாமாவாகிய அபூ சஅத் இப்னு அதி அவர்களுக்கு ஒரு கடிதம் எழுதி அனுப்புகிறார்கள். இதை பார்த்த உடனே தனது தாய் மாமா அபூ சஅத் இப்னு அதி அவர்கள் படைகளை திரட்டி கொண்டு மதீனாவில் ஒரு இடத்துல வந்து தங்குறாங்க. அப்துல் முத்தலிஃப் வந்து கேட்குறாங்க, வாங்க எங்களுடைய வீட்டுக்கு வாங்க அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை, நான் நௌஃபலை பார்க்காமல் என்னால் வர முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. நௌஃபலை பார்ப்பதற்காக நௌஃபலை பார்ப்பதற்காக போகிறாங்க. நௌஃபலும் குறைஷிகளிலே இருக்குகின்ற பெரியார்களும் ஹஜருல் அஸ்வதருக்கு பக்க பக்கத்திலே உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அபூ சஅத் இப்னு அதி அந்த இடத்துக்கு போகிறாங்க. போய் தன்னுடைய வாளை உருவி கொண்டு, இறைவனின் மீது ஆணையாக என்னுடைய சகோதரியினுடைய மகனுடைய உடைமைகளை கொடுக்கலன்னா நௌஃபலை என்னுடைய இந்த வாள் உன்னை பதம் பார்த்து விடும்னு சொல்றாங்க. நௌஃபல் அவங்க ஆடி போயிட்டாங்க. நௌஃபல் ஆடி போய் பயந்துட்டாரு. பயந்து உடைமைகளை எல்லாம் அப்துல் முத்தலிஃப் அவர்களுக்கு கொடுத்துறாரு. அப்துல் முத்தலிஃப் அந்த உடைமைகளை வாங்கி கொள்கிறார். இதற்கு சாட்சியாக அந்த குறைஷிகளுடைய பெரியார்கள் இதற்கு சாட்சியாக இருக்குகின்றார்கள். பிறகு மூன்று நாட்கள் தனது மாய் தாய் மாமா அபூ சஅத் இப்னு அதி அவர்கள் அப்துல் முத்தலிஃப் அவர்களுடைய வீட்டிலே தங்கி உம்ராவை முடித்த பிறகுதான் அவர்கள் திரும்ப மதீனாவுக்கு செல்கிறார்கள். அதற்கு பிறகு அப்துல் முத்தலிஃப் அவர்களுக்கு காபாவை குறித்து ஒரு இரண்டு நிகழ்வுகள் நடந்தது. முதல் நிகழ்வாக ஜம்ஜம் கிணறு. ஜம்ஜம் கிணறு இருக்குகின்ற அந்த இடம் காக்க காமிக்கப்பட்டு அப்துல் முத்தலிஃப் அவர்களுக்கு அதை தோண்டுமாறு அல்லாஹு தஆலா கட்டளையிடுகின்றான். அப்துல் முத்தலிஃப் அந்த ஜம்ஜம் கிணறை தோன்றாங்க. அதிலே ஜுர்ஹும் என்கின்ற கோத்திரம், ஜுர்ஹும் என்று என்கின்ற கோத்திரம் மக்காவிலிருந்து வெளியேறும் பொழுது அவர்களுடைய வாள்களை எல்லாம் அந்த ஜம்ஜம் கிணற்றிலே போட்டுட்டு போயிருப்பாங்க. அதே போல இரண்டு தங்க மான்களையும் போட்டுட்டு போயிருப்பாங்க. அப்போ அந்த வாள்களை எல்லாம் உருக்கி காபாவினுடைய கதவாக அப்துல் முத்தலிஃப் மாத்துறாரு. அது மட்டும் இல்லாம அந்த இரண்டு தங்க மான்களை உருக்கி அதை அதை கா அந்த கதவிற்கு மேலே, காபாவினுடைய கதவிற்கு மேலே தகடுகளாக அதை பயன்படுத்துறாங்க. இந்த நிலையில இருக்கும் பொழுது குறைஷிகள் இந்த ஜம்ஜம் கிணற்றுல எங்களுக்கு பங்கு இருக்குன்னு சண்டைக்கு வராங்க.
முதல்ல மறுத்துடுறாங்க, இதில் உங்களுக்கெல்லாம் பங்கு தர முடியாதுன்னு சொல்லிடுறாங்க அப்துல் முத்தலிஃப். அவங்க திரும்ப திரும்ப தொல்லை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இதுக்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்பதற்காக ஷாம் தேசத்தில் இருக்குகின்ற ஒரு பெண்மணி, குறி சொல்லுகின்ற பெண்மணிகிட்ட நம்ம போய் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே எல்லாம் சேர்ந்து ஷாம் தேசத்திற்கு கிளம்புறாங்க. போய்கொண்டே இருக்கிறாங்க போய்கொண்டே இருக்கிறாங்க. இடையில பார்த்தீங்கன்னா தண்ணி காலியா போயிருது அவர்கள் இடத்துல. அப்துல் முத்தலிஃப் அவர்களுக்கு மட்டும் அல்லாஹு தஆலா வானத்திலே இருந்து மழையை கொடுத்து அவர்களை அவர்களுக்கு உதவி செய்தான். ஆனா குறைஷிகளுக்கு ஒரு பொட்டு தண்ணி வரல, ஒரு பொட்டு தண்ணி படல குறைஷிகளுக்கு. குறைஷிகள் இதன் மூலியமாக விளங்கி கொண்டார்கள், காபாவிற்கும் அப்துல் முத்தலிஃப் அவர்களுக்கும் ஏதோ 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 ஒரு தொடர்பு இருக்கிறது என்பதை அவர்கள் உணர்ந்து கொண்டார்கள். உணர்ந்து கொண்டு குறைஷிகள் பின்வாங்கிட்டாங்க. இதை பார்த்து அப்துல் முத்தலிஃப் திகைச்சு போகிறார். திகைச்சு போய் அல்லாஹ்வினிடத்திலே கையேந்தி ஒரு நேர்ச்சி செய்கிறார். யா அல்லாஹ், நீ மட்டும் எனக்கு பத்து ஆண் மக்களை கொடுத்தேன்னா அவர்கள் வாலிபம் அடைந்து அவர்கள் எனக்கு உதவி செய்யும் பொழுது அவர்களிலிருந்து ஒருவரை நான் காபாவிற்கு முன்னால் உனக்காக பலியிடுகின்றேன் என்பதாக அவர்கள் நியர்ச்சி நேர்ச்சி செய்கிறார்கள். அவர் அதற்கு பிறகு இரண்டாவது நிகழ்வாக நஜ்ஜாசி மன்னரால் யமன் தேசத்திற்கு ஆளுநராக நியமிக்கப்பட்டான் ஆபிரகாம். ஆபிரகாம் யமன் தேசத்திற்கு ஆளுநராக நியமிக்கப்பட்டான். அவன் எப்படிப்பட்டவன்னா, காபாவை போன்றே ஒரு கிறிஸ்துவ ஆலயத்தை ஒன்றை உருவாக்கினான் அவன். அப்போ ஹாஜிகளை, காபாவுக்கு போகின்ற அந்த ஹாஜிகளை இந்த இவனுடைய அந்த கிறிஸ்துவ அந்த சர்ச்சுக்கு திருப்பி விட முயற்சி செஞ்சான். இந்த விஷயத்தை தெரிந்த கிலானாவினுடைய கிளையை சேர்ந்த ஒரு நபர் என்ன பண்றாரு, இரவோடு இரவாக அந்த சர்ச்சுக்கு சென்று அந்த சர்ச்சை முழுவதுமாக அசிங்கப்படுத்திடுறார். இதை பார்த்த அந்த ஆபிரகாம் மிகவும் கோபப்பட்டு அறுபதாயிரம் படைகளை திரட்டி கொண்டு, அறுபதாயிரம் படைகள் மட்டுமல்லாம ஒன்பது அல்லது பன்னெண்டு யானைகள், ஒன்பது அல்லது பதிமூணு யானைகளை கொண்ட அந்த கூட்டம் அவன் யமன் தேசத்திலிருந்து முகம்மஸ் என்கின்ற இடத்துக்கு வந்து அவன் நிறுத்தி அதை வரிசைப்படுத்தி கொண்டிருக்கின்றான். மக்காவுக்குள்ள நுழையிறதுக்கு தயாராக இருக்கிறான். மினாவுக்கும் முஜ்தலிஃபாவிற்கும் மத்தியில் இருக்குகின்ற முஹஸ்ஸிர் என்கின்ற பள்ளத்தாக்கிலே அவன் பிரயாணம் செய்த அந்த யானை படுத்துருது. மக்கா மக்காவை தவிர்த்து, மக்காவினுடைய திசையை தவிர்த்து மற்ற மற்ற திசைகளில் போகுது அந்த யானை. ஆனால் மக்காவினுடைய திசையை நோக்கி அந்த யானை போக மாட்டேங்குது. அடிக்கிறார்கள், போக மாட்டேங்குது அந்த யானை. அந்த நேரத்திலே தான் அல்லாஹ் சிட்டுக்குருவியை போன்ற ஒரு பறவைகளை தனது வாயிலும் தனது இரண்டு கால்களிலும் ஒரு ஒரு சிறிய சுடுகின்ற ஒரு சிறிய கற்களை கொண்டு அல்லாஹு தஆலா எறிவதற்கு உத்தரவிட்டான். அதுதான் சூரத்துல் ஃபீலிலே அலம் தர கைஃப, நீங்கள் பார்க்கவில்லையா, கைஃப ஃபஅல ரப்புக பி அஸ்ஹாபில் ஃபீல், அந்த யானை படைகளை உங்களுடைய இறைவன் எப்படி அழித்தான் என்பதை நீங்கள் பார்க்கவில்லையா என்பதாக அல்லாஹு தஆலா சூரத்துல் ஃபீலிலே நமக்கு சொல்லி காட்டுகின்றான். அந்த சம்பவம் முழுக்க ஆ அன்பார்ந்தவர்களே, அல்லாஹு தஆலா உத்தரவிடுகின்றான். அந்த பறவைகள் அந்த சுடுகின்ற கற்களை அந்த கூட்டத்தின் மீது போடுகிறது. அறுபதாயிரம் அந்த கூட்டமும் அந்த கூட்டம் சிதறுகிறது. அந்த கற்கள் ஒவ்வொரு நபரின் மீது பட்டு அந்த ஒவ்வொரு நபர்களும் இரண்டு இரண்டாக பிளக்கிறார்கள். மீதி உள்ளவர்கள் எல்லாம் தங்களுக்கு மேலேயே ஏறி ஓடுகின்றார்கள். அப்படியே அனைவருமே வஃபாத்தாகுகிறார்கள். அந்த இடத்திலேயே ஒரு பெருங்கொண்ட கூட்டத்தை அல்லாஹு தஆலா அழிக்குகின்றான் ஒரு சிறிய ஒரு சிறிய குருவியின் மூலியமாக. ஆபிரமா ஆபிரகாம் அவனுக்கு அல்லாஹு தஆலா ஒரு நோயை கொடுத்துட்றான். அவன் யமன் தேசத்தில் இருக்குகின்ற அந்த சனானுக்கு செல்லுகின்ற வரைக்கும் அவனுடைய அந்த ஒவ்வொரு விரல்களும் துண்டு துண்டாக கழுண்டு கழுண்டு கீழே விழுகுது. அவன் போய் சனானை அடைந்ததும் அவனுடைய இருதயம் வெளியே பிதுங்கி அவன் அந்த இடத்திலேயே மரணித்து விடுகின்றான். அல்லாஹு தஆலா அப்படிப்பட்ட கொடுமையான நோயை அவனுக்கு கொடுத்தான். அந்த கூட்டத்தை அல்லாஹு தஆலா தின்னப்பட்ட வைக்கோலை போன்று அல்லாஹு தஆலா ஆக்கிவிட்டான். மிகவும் ஒரு மோசமாக மரணம் அடைந்தார்கள் அவர்கள். அதற்கு பிறகு அல்லாஹு தஆலா அப்துல் முத்தலிஃப் அவர்களுக்கு பத்து ஆண் பிள்ளைகளை கொடுக்கிறான். அல்லாஹு தஆலா பத்து ஆண் பிள்ளையை கொடுக்கிறான். அதிலே ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இஸ்லாத்தை ஏத்துறாங்க, நமக்கு தெரியும். அதிலே நாயகத்திற்கும் இந்த இஸ்லாத்திற்கும் மிகு மிகவும் ஒரு கொடுமையாக இருந்தது அபூ லஹப். அல்லாஹு தஆலா சூரா தப்பத் யதா லஹப் சூராவிலே சொல்லுகின்றான், தப்பத் யதா அபி லஹபின் வதப், அபூ லஹபினுடைய இரண்டு கைகளும் நாசமாகட்டும் என்பதாக அல்லாஹு தஆலா அந்த சூறாவிலே சொல்லி காட்டுகின்றான். அபூ லஹப் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்கவில்லை. அது மட்டுமல்லாமல் இஸ்லாத்திற்கும் நாயகத்திற்கும் மிகவும் ஒரு கொடுமையை கொடுத்தவன். அதற்கு பிறகு அபூ தாலிப் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்காமல் இருந்தாலும் கூட அவர்களுடைய கடைசி காலம் வரையிலும் நாயகத்திற்கு மிகவும் ஒரு உதவிகரமாக இருந்தார்கள் அபூ தாலிப் அவர்கள். நான்காவதாக பிறந்தவர்கள் தான் நாயகத்தினுடைய தந்தை அப்துல்லாஹ் அவர்கள். இப்போ அப்துல் முத்தலிஃப் அவர்களுக்கு நாலாவது மகனாக அப்துல்லாஹ் அவர்கள் பிறக்குகின்றார்கள். இப்போ இவர்கள் மிகவும் அழகிய தோற்றமுடையவர்களாக இருக்கிறாங்க. தனது தந்தையினுடைய அந்த பிரியத்திற்குரியவர்களாகவும் இருக்கிறாங்க. அப்போ இவர்கள் வாலிபம் வயதை அடைந்தவுடன், இந்த பத்து நபர்களும் வாலி வாலிப வயதை அடைந்தவுடன் அந்த நேர்ச்சியை அப்துல்லா அவங்க இந்த தன்னுடைய மகனார்களிடத்துல சொல்கிறாங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி நான் ஷாம் தேசத்திற்கு செல்லும் பொழுது இந்த இதை போன்று நான் நேர்ச்சி செஞ்சேன். காபாவிலே ஒரு என்னுடைய மகனார்களிலிருந்து ஒருவரை நான் பலியிடுகின்றேன் என்று சொன்னேன் அப்படிங்கிற அந்த விஷயத்தை சொல்கிறாங்க. அந்த பத்து நபர்களும் அந்த பத்து மகன்களும் ஒப்புக்கொள்கிறாங்க. சரி, யாரை பலியிடுவது காபாவிற்கு முன்னால் என்பதாக யோசிக்கும் பொழுது சீட்டு குலுக்கி போட்டுடலாம். சரி, சீட்டு குலுக்கி போடலான்னு அனைத்து நபர்களுடைய பெயரும் எழுதுறாங்க. அதனை எழுதி போடும் பொழுது அப்துல்லாஹ் அவர்களுடைய பெயர் வருது. தந்தைக்கு அப்துல்லாஹ் அவர்களுக்கு மிகுந்த கவலை, ஏன்னா ரொம்ப பிரியத்திற்குரிய மகனார் அவங்க. சரி, திரும்ப எழுதி போடலாம் அப்படின்னு திரும்ப போடுறாங்க. திரும்ப அப்துல்லா, திரும்ப எழுதி போடுறாங்க, திரும்ப அப்துல்லான்னு வருது. சரி, அல்லாஹ் இடத்துல துஆ செஞ்சு நூறு ஒட்டகமா அல்லது அப்துல்லாவா அப்படின்னு சொல்லிட்டு எழுதி போடுறாங்க. அந்த இடத்துல நூறு ஒட்டகம் என்பது அந்த சீட்டு உழுகிறது. உடனே நூறு ஒட்டகத்தை காபாவிற்கு முன்னால் இருந்து பலியிடுகிறார்கள் அப்து அப்துல் முத்தலிஃப் அவர்கள். பிறகு அப்துல்லா அவர்களுக்கு மதினாவிலே வஹப் இப்னு அப்துல் மனாஃப் என்பவருடைய மகளாராகிய மகளாராகிய ஆமினா அம்மையார் அவர்களை அப்துல் முத்தலிஃப் அவர்கள் அப்துல்லா அவர்களுக்கு தேர்ந்தெடுக்கிறார்கள் திருமணம் முடிப்பதற்கு. மிகவும் தனது அந்த வம்சத்தாலும் மதிப்பாலும் மிகுந்த மேன்மைக்குரிய அந்த பெண்மணியை ஆமினா அம்மையார் அவர்களை தேர்ந்தெடுக்குகின்றார்கள். திருமணம் முடிகிறது. மக்காவில் இரண்டு நபர்களும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்களுக்கு பிறந்தவர்கள் தான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கருவுற்றிருக்கின்ற நிலையிலே அபு அப்துல் முத்தலிஃப் அவங்க அப்துல்லா அவர்களை மதீனாவுக்கு சென்று இந்த பேரித்தம்பழத்தை வாங்குவதற்காக அனுப்புகிறாங்க. இப்போ மதீனாவிற்கு சென்று அங்கேயே அவர்களுக்கு நோய் ஏற்பட்டு நாபிகா என்கின்ற அவர்களுடைய இல்லத்திலே அவர்கள் மரணித்து விடுகிறார்கள். அங்கேயே அடக்கம் செய்கிறார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அப்பொழுது அப்துல்லா அவர்களுக்கு இருபத்தி ஐந்து வயது தான். வெறும் இருபத்தி ஐந்து வயதிலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தந்தை மரணித்து விட்டார்கள். ஆக இந்த அளவுக்கு மிகுந்த பாரம்பரியம் உள்ளவர்களுடைய அந்த குடும்பத்தார்களிலிருந்து வந்தவர்கள் தான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்துல்லா அவர்கள் தன்னுடைய குடும்பத்தார்களுக்கு விட்டு சென்றது வெறும் ஒரு ஐந்து ஒட்டகமும் ஒரு குறைந்த ஆடு ஆட்டு மந்தையும் ஒரே ஒரு அடிமை பெண்ணையும் தான் விட்டு சென்றார்கள் அப்துல்லா அவர்கள். ஆ அன்பார்ந்தவர்களே, அடுத்து நாயகத்தினுடைய பிறப்பை பற்றி இன்ஷா அல்லாஹ் நாம் அடுத்த வீடியோவிலே பார்ப்போம். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.